என்னோட பேர் கார்த்திக். நான் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பொதுமன்றத்துல இருந்து என்னுடைய எனக்கு அம்மா செய்த அற்புதத்தை பகிர்ந்துக்கிற சக்தி. நான் ஏழு எட்டு வயசுல இருந்து மன்றத்தை தொண்டு செஞ்சுக்கிட்டு வரேன். அம்மாவோட ஆன்மீகத்தை ஈடுபட்டுட்டு வரேன். அம்மா செய்த மிகப்பெரிய அற்புதம் அப்படின்னு பார்த்தோம்னா, என்னுடைய வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாசம் ஒரு மிகப்பெரிய அற்புதம் அம்மா செஞ்சாங்க. அது என்னன்னா, நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில வாடகை வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருந்தோம். எங்களுக்கு சொந்த வீடுலாம் அமையும் அப்படின்றது வந்து கனவாவே இருந்தது. சொந்த வீட்டில் இருப்போம் அப்படின்ற ஒரு எந்த வகையான ஒரு அறிகுறியுமே இல்லாத நிலையில நாங்கள் இருந்தோம். ஆனால் அம்மாவுடைய அருளால தொடர்ந்து குரு பூஜைக்கு ப- தொண்டு செஞ்சதன் பயனாகவும், ஆன்மீக குரு திரு பங்காரு அம்மாவடிகளார் அவர்களின் திருவருளாலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர்ல பூமி பூஜை போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாசம் வெறும் ஆறே மாசத்துல அம்மா எங்களுக்கு ஒரு புது வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டுல நாங்க இப்ப இருக்கோம். இந்த இது வந்து மிகப்பெரிய அற்புதமா நான் பாக்குறேன். நாங்கெல்லாம் வந்து புது வீட்டுல இருப்போமா, சொந்த வீட்டுல இருப்போமா அப்படின்றதே வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. அம்மா அதை அந்த கனவை வந்து இன்னைக்கு அம்மா நிறைவேற்றி வச்சிருக்காங்க. இது வந்து எனக்கு நடந்த அற்புதம்.